இது ஒரு உண்மையான சாட்சி. நீங்கள் பார்த்து தேவ ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமென். ஹல்லேலூயா. என் தேவன் ஒருவருக்கே மகிமை உண்டாகட்டும்.
ஏசப்பா, இந்த அல்சர் வலி என்னால தாங்க முடியலையப்பா. இந்த அல்சர் வலியில இருந்து எனக்கு ஒரு விடுதலை கொடுங்கப்பா.
வெரி சாரிங்கம்மா. உங்கள் ரிப்போர்ட்டை பார்க்கையில உங்கள் நோயை சுகப்படுத்துறது ரொம்ப கஷ்டம். ரொம்ப சிவியர் கண்டிஷனில் இருக்கிறீங்க. ஆனால் நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, உங்கள் தேவன் உங்களை சுகப்படுத்துவாங்க.
ஏசப்பா, இந்த டாக்டர் எல்லாரும் என்னை கைவிட்டுட்டாங்கப்பா, குணப்படுத்த முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனா உங்களால என்னுடைய இந்த வியாதியை சுகப்படுத்த முடியும்ப்பா. நான் விசுவாசிக்கிறேன்ப்பா. நீங்க இந்த வியாதி என்னை விட்டு எடுத்து போட்டீங்கன்னா நிச்சயமாக என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நான் உமக்காக வாழ்வேன், உமக்காக ஊழியம் செய்வேன், உம்முடைய நாமத்தை நான் மகிமைப்படுத்துவேன் ஏசப்பா. இப்ப நான் நல்லா இருக்கேன். ஏசப்பா என்னைய தொட்டுட்டாங்க. எனக்கு வயிற்று வலி எதுவுமே இல்ல. நான் புதுசா பிறந்த குழந்தைய போல இருக்கேன். Thank you my Jesus. Thank you, thank you, thank you so much daddy. I love you, love you, love you so much daddy. என்னை சுகப்படுத்திய தேவாதி தேவன் உங்களையும் சுகப்படுத்துவாங்க. உங்களுக்கு சொல்லி முடியாத வியாதியா, தீராத வியாதியா, கவலையே படாதீங்க. ஏசப்பாட்ட ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பா உங்களுக்கு விடுதலை கொடுப்பாங்க. நிச்சயமா உங்களுடைய சிறையிருப்பை மாற்றுவாங்க. ஆமென். ஹல்லேலூயா. விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார், என்னை ஆனந்தம். நான் பாடி பாடி மகிழ்வேன், தினம் ஆடி ஆடி துதிப்பேன். நான் பாடி பாடி மகிழ்வேன், தினம் ஆடி ஆடி துதிப்பேன். எங்கும் ஓடி ஓடி சொல்லுவேன், என் இயேசு ஜீவிக்கிறார். எங்கும் ஓடி ஓடி சொல்லுவேன், என் இயேசு ஜீவிக்கின்றார்.